என்னடி இவ்வளவு வயிறா இருக்கிறாரப்பா?
முரட்டாளா இருக்காரு. 8 தலை.
வேற பாட்டு பாடவா?
ஆமா, வேற பாட்டு பாடு.
வேற பாட்டு பாடவா? கண்ணா எசலக்குள்ள கட்டெரும்பு புகுந்துருச்சு எதுக்கு?
வந்து நசுக்கு கட்டரும் புந்தா அப்புறம் கடிச்சு போட்டு மேக்கப் ரூம்ல வெட்டக்கு வெட்டக்குன்னு உதஞ்சுக்கிட்டு கிடப்பேன்.
ஆமா, வேற பாட்டு பாடவா?
நல்ல பாட்டா பாடு.
என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு?
துரு புடிச்சு ரொம்ப நாளாச்சு.
சி,
உன் புருஷனை வேண்டாம் 1 லிட்டர் பெயிண்ட் 1/2 லிட்டர் வார்னிஷ் வேண்டாம் வந்து அடிக்க சொல்ல, நல்லா வட வலுண்டு ஆயிரம்.
யாரு என் புருஷன் வாங்கி கொடுத்துட்டாலும் அப்படித்தான் இருக்கு. டீயே எனக்கு வாங்கி தந்ததில்ல அவன்.
சரி சரி, அவனா அப்ப நாளைக்கு டெய்லி
ஆமா, ஆ லைவ். ஐயோ லைவ் தெரியாம நான் பேசிட்டேனே, நான் என்ன செய்வேன்?
அப்படியே ரொம்ப அப்படியே அப்படியே ரொம்ப கொரட்டுற புருஷனுக்கு பயப்படுற மாதிரி வாங்க.
ஐயோ ஏண்டி அங்க போய் மேடை, அங்க மேடை கழிச்சு அவன் சேலை கட்டிட்டு வந்து அவனுக்கிட்ட என்னை பத்தி எல்லாம் பேசுவியோ?
சரி சரி, பேசுடி.
கொண்டு வச்சு குத்த போறாங்க என்ன. வேற பேச, வேற பாட்டு பாடவா?
ஆமா.
என்ன பாட்டு? என்ன
ஏய் பாடுறி, மறந்துட்டியா? அப்ப நீங்க பாடுறீங்களா?
இல்ல
ஆ பாடுதா.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமம் இடுவா தூக்கம் வல்ல மாமா.
ஓகே. ஓ my காட், தூக்கிக்கிட்டு போமா. தூக்கம் இல்லைன்னா பாய்தானே தூக்கிட்டு போய் வேற இடத்துல பாடு. ஏன்னா அந்த இடத்துல முனிவாட்டமா இருக்கு, அதனால தூக்கம் வராது.
வேற இடத்துல படுக்கு.
பெரட்டி பெரட்டி போடும்.
ஏன் முனி அதுக்குள்ளே தான் ஓடுறாரோ?
ஆமா, வீட்டுக்குள்ள ஓடும்.
சரி, எப்படிதான் பாடுறது?
பொம்பளையில அப்படி பாடக்கூடாது. அக்கா பாடுறேன், கத்துக்க.
நீ பாடு. ஆஹா சரி, ஆமா.
நாளைக்கு போற இடத்துல கரெக்டா பாடணும், சரியா? அம்மாடி இதுதான் காதலா. செய்ய 5000 ரூபாய் சம்பளம் கேட்கிற.
இல்ல வார்த்தையே அது மாதிரி தானே செய்யணும்.
ரூம் பாய் கிளம்பிட்டாரு.
ஐயா எனக்கு ஒரு டீ. ஏன் இல்ல மறுபடியும் நீ பாடு, நான் பாடுறேன்.
அம்மாடி இதுதான் காதலா. எடுத்த
செய்ய மாட்டாங்க.
அப்படி கிடையாது.
சரி,
நீ போய் இமிடிட்டு அந்த 8ஆம் நம்பர் ரூம்ல படி, ஏசி ஓடுது.
நீ வருவியா பின்னாடி?
பாண்டி பறந்து வந்திருக்கேன் துணைக்கு. அந்த பாண்டி இல்ல, இந்த பாண்டி.
அப்படியா?
அம்மா நீ வாமா, மோகினி பிசாசு மாதிரி வெள்ளை கலர்ல போட்டு வந்துட்டேன். அடிக்காதடி இளப்பைய மலை. அம்மாடி இதுதான் காதலா. அழகா இருக்கும். அப்படியே நின்றுக்கிறமா வாய், ஒருத்தன் கூப்பிட மாட்டேன் ஆடுறதுக்கு. அப்படி பாடக்கூடாது. நீங்க வாங்கம்மா. அம்மா என்ன பண்றாங்க? சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு தூங்குறாங்க. அம்மாடி நான் செஞ்சுக்கிறேன், நீ ஏன் செய்யற இடையில? மறுபடியும் செய்யறேன். அம்மாடி அப்படித்தானே வர அந்த பாட்டு, அப்படித்தானே போறோம். இந்தா போதும்பா. தெரியுமா? Please come on.
அம்மாடி இதுதான் காதலா? என்ன நரம்பு தளர்ச்சியா தான்? ஏமா கரெக்டா செய்யுமா. அம்மா நீ முளைப்பாரி எடுத்து வா. நீ பாடகி தானே, எவ்வளவு சம்பளம்? 5000 ரூபாய் கேட்குற, அதுல பேனர்ல போட்டா போட்டா 10,000 ரூபாய் கேட்குற. பாடு. அம்மாடி இதுதான் காதலா? துண்டு கருக்குறண்டு இருந்தா விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க. விளம்பரம் போட்டாங்க. அடராமா இது என்ன ஓதமோ?
ஏய், சீ, ஆ! இது என்ன வேதமோ?
நீ என்னடி ஒரு பொம்பளை என்னமோ லெக்கான் கோழி கிணக்கிற மாதிரி சிரிக்கிற. அவ்வளவு அந்த ஈமு கோழி முட்டை ஓடும் போது அப்படியே சிரிக்கும் பார்த்திருக்கிறேன். தான் முட்டை புழக்கம் வந்து.
ஏய், இந்த ஆடு மாடு கோழி இந்த நேக்குட்டி எல்லாம் உனக்கு தான் தெரியும்.
அதெல்லாம் வேணாம்.